நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையல் சேனலில் இன்றைக்கி உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நம்ம உளுந்து பால் அப்படின்னு ஒரு இதில் பண்ணியிருந்தோம். அவ்வளோ நல்லா இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க அதை. இன்னைக்கு அடுத்தது பார்க்க போகிறது வந்து உளுந்தங்களி. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, இதெல்லாம் செஞ்சு காமிங்க அப்படின்னு. ஸோ பிகினர்ஸ், அடுத்து அவங்க வீட்டில் சின்ன குழந்தை பெரிய பிள்ளை ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்குலாம் அது ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இவங்க இப்போ பண்ணி காட்ட போகிறாங்க. ஸோ இது பண்ணுங்க, சொல்லுங்கள். ஓட்டு இது மாவெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. நான் இன்னைக்கு நம்ம எடுத்துருக்கிறது இன்னைக்கு அரை கப்பு மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு சமமாக குபிச்சு அளந்து அரை கப்பு கருப்பட்டி, கருப்பட்டி தான் இருக்கு இல்லையாப்பா.
கருப்பட்டி கருப்பட்டி. ஆ, நல்லெண்ணெய்.
அடுத்தது அந்த நல்லெண்ணெய். இப்போ இந்த மாவை எப்படி ரெடி பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
நல்லெண்ணெய். மாவு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும்.
உளுந்து மாவு.
இல்லை இல்லை, உளுந்த மாவு பொடி எப்படி பண்ணீங்க?
பொடி காய வச்சு தான். இந்த கருப்பு உளுந்து காய வச்சு அதுக்கு 1 கிலோன்னா அரை கிலோ இல்லை கால் கிலோ பச்சரிசி மாவு.
எப்படி 1 கிலோவுக்கு 1/4 கிலோ பச்சரிசி, 1 கிலோ கருப்பு தோல் உளுந்து, அதுக்கு 1/4 கிலோ பச்சரிசி.
ஆ, கால் கிலோ பச்சரிசி. ஆ, தோல் உளுந்து.
வறுக்கணுமா கொள்ளணுமா?
இல்லை, அது காய வச்சுட்டு உளுந்து மட்டும் லேசாக வறுத்துக்கணும். வறுத்து மிஷினில் கொண்டு போய் அரைச்சிடணும்.
நீங்கள் அவங்கள பார்த்து சொல்லுங்க, நீங்கள் என்ன பார்த்து சொல்ல வேண்டாம்.
மிஷினில் கொண்டு போய் அரைக்கணும்.
ஓ,
உளுந்து மட்டும் காய வச்சுட்டு திருப்பி லேசாக கடாயில் வறுத்து கொண்டு வந்துடலாம்.
அது இந்த உளுந்து மணம் வர வரைக்குமா இல்லை நிறம் மாறுற வரைக்குமா?
ரொம்ப இல்லை. இல்லை இல்லை, கொஞ்சம் வாசனை வர வரைக்கும்.
வாசனை வர வரைக்கும். அரிசி வறுக்க வேண்டாம்.
அரிசி வேண்டாம், வெயிலில் காய.
ஸோ 1 கிலோ உளுந்துக்கு 1/4 கிலோ பச்சரிசி வறுத்து, அரிசி வறுக்க வேண்டாம், உளுந்தை மட்டும் வறுத்துட்டு எடுத்து ரெண்டுத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த மாவு தான் இது.
ஆ, போதும். ஆ
இதை ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளந்துருக்கோம். சமமாக ஒரு கப்பு கருப்பட்டி. இப்போ நீங்கள் பண்ணுங்க, நான் வச்சு வச்சு நடுவில் கேட்கக்கூடாது, நீங்கள் சொல்லுங்க, பண்ணுங்க.
ஆ, சரிம்மா.
ஆன் பண்ணணுமாம்மா?
இந்த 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 பக்கம் வச்சுக்கோ.
இருக்கா?
நீங்கள் பண்ணுங்க, நான் வேடிக்கை பார்க்குறேன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்று.
இப்போ இதில் வந்து நம்ம நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ தண்ணியை ஊற்றிக்குவீங்க.
ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றணும்மா.
எண்ணெய் ஊற்றணும் அக்கா. தண்ணி.
நல்லா கடாயில் ஊற்றணும்.
ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாவை கரைச்சி உளுந்து மாவை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி கொஞ்ச நேரம் கிண்டிட்டு அப்புறம் கருப்பட்டி பாவு எடுத்து ஊற்றணும்.
ஆ, அதில் ஊற்றணும். ஆ, ஓகே. ஸோ எண்ணெய் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன கப்பால் ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம் அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து அதில் பாதி 1/4 கப்பு வருது. இப்போ அவங்க தண்ணி ஊற்றி அந்த மாவை கரைக்கிறாங்க, கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறாங்க.
ஸ்பூன் வச்சு கரைங்க.
அந்த விஸ்கு கம்பி தரவாப்பா அடிச்சுக்கிறதுக்கு, இல்லை கையில் கரைச்சாலே போதுமா?
கையிலே கரைச்சி.
கையிலே கரைச்சிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிடுவாம்மா.
இதில் எண்ணெய் ஊற்றிடுறீங்களா?
ம், ஸ்லோவாக வச்சுக்கோங்க.
இல்லை, எண்ணெய் சூடாகணும்ல.
பாரவதனா சூப்பராக தக்காளி சாதம் பண்ணுவாங்களாம். நான் எப்போ பார்த்தாலும் சொல்லுவேன், எனக்கு தக்காளி சாதம் நான் பண்ணுறது பிடிக்காது, யாராவது பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்.
இல்லைம்மா.
ஸோ அவங்கள ஒரு நாளைக்கு நம்மளுக்கு பண்ணி காமிக்க சொல்லியிருக்கேன். பண்ணி நேர்களும் காமிக்கலாம், நானும் சாப்பிட்டுக்கலாம்ல. அது ஒரு நாள் பண்ணிடுவோம்.
ஊற்றவாமா?
ம்.
இது நல்லா காயணுமா என்ன? இல்லை வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, ஊற்றுனா போதும்.
ஆ,
இது ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் சூடாகட்டும்.
கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும்.
ம்.
கட்டி விழுந்துடக்கூடாதுல்ல.
ஆ, இது மாவு நீங்கள் ரெடி பண்ணி வச்சா எவ்வளோ நாளைக்கு பார்த்துக்கலாம் இந்த பொடி?
இதா இருக்கும் 6 மாதம் ஆனாலும் இருக்கும்.
6 மாதம் ஆனாலும் நல்லா இருக்கும்.
நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும்.
நல்லா இருக்கும். ஸோ வெயிலில் காய வச்ச உளுந்தை தான் நம்ம வறுக்கணும்.
ஒரு டப்பாவில் போட்டு
ஓகே ஓகே.
லேசாக வறுத்துக்கணும். 6 மாதம் 3 மாதம், சிலவங்க ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கிறாங்க.
ம். ஓ, Very good.
ம். ஊற்றிட்டா?
ஊற்றுங்க ஊற்றுவாங்க. அடுத்தது.
எண்ணெயை ஊற்றிட்டு அப்புறமா தான் இந்த மாவை கரைச்சி அதில் ஊற்றுறீங்க.
ஆமாம்
மாவு வந்து ஓரளவுக்கு இதில் ஒரு 3/4 கப்பு தண்ணி இல்லை 1 கப் தண்ணி ஊற்றிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்மா.
ஆ, தீயை குறைச்சி வச்சு கிளறணும்.
ஆ, கொஞ்சம் குறைங்க.
ம் ம்
கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி தெரியும்.
கரண்டி மரக்கரண்டி எடுத்துக்கோமா, ஏன்னா சத்தம் கேட்குது.
ஆமாம்.
மரக்கரண்டி ஈஸியாக இருக்கும். இப்போ அவங்க ஒரு பக்கம் கிளறிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு பக்கம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றி கருப்பட்டியை வச்சு கருப்பட்டியை உருக்கிக்கிட்டு இருக்காங்க.
கருப்பட்டி.
அது உருங்கணும். இது நல்லா கிளறணும்னு பாருங்க, அப்படியே சேர்ந்த மாதிரி வருது. கட்டி இல்லாம தீயை நல்லா குறைச்சி வச்சிருக்காங்க. குறைச்சி வச்சு அதை கிளறிக்கிட்டு இருக்காங்க. எண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணையும் உளுந்துமே ஒரு நல்ல காம்பினேஷன் இல்லை, நல்ல ஒரு வாசம் வரும். இதெல்லாம் வெல்லம் அதெல்லாம் போடக்கூடாது, கருப்பட்டி தான் இதுக்கு.
ம். கருப்பட்டி மட்டும்தான்.
நிறைய இரும்பு சத்து, சூப்பராக இருக்கும்.
ம். இது இரும்புச்சத்து குளுமையானதும் கருப்பட்டி ரெண்டுமே குளுமையானது.
குளுமையானது. ஓ,
ரெண்டுமே அது நல்லது உடம்புக்கு, முட்டிக்கு இதுக்கு.
நல்லது. ஆமாம், உளுந்து களி அவ்வளோ நல்லது. அதுவும் நல்லெண்ணெய் கேட்கவே வேண்டாம்.
ஆ.
ஆக்சுவலாக இந்த கருப்பட்டியே சொல்லணும், நடுவில் வந்து அதனோட பயன்பாடு ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. இப்போ நாங்களாம் சின்ன பிள்ளையிலேருந்து கொஞ்சம் வளர்ந்து வர ஸ்டேஜிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஆமாம்.
ஆ.
இப்போ திரும்ப நிறைய பேர் அதை தேடி தேடி எடுக்கிறாங்க. அதான் அவ்வளோ நல்லா இருக்கு.
கருப்பட்டி ஒரு சிலருக்கு கிடைக்காது கருப்பட்டி.
அவ்வளோ அதுதான் இப்போ எல்லா பக்கமும் வந்து வண்டிகளை வச்சு விற்கிற. முந்தியெல்லாம் வந்து அது யாரும் ரொம்ப சீண்ட மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை தேடி தேடியில் வாங்குறோம்.
ம் ம்.
கருப்பட்டி
கருப்பட்டி அரிசி ஊற்றுறோம்.
வடிகட்டுறாங்க அப்படியே இல்லை
வடிகட்டி ஊற்றணும். அப்போ தான் கிண்ட கிண்ட கொஞ்சம் இதாகும்.
சேர்ந்து வரும்.
ஆ. இந்த பழகுனவங்களுக்கு வந்துடும்.
ஆமாம், துணி சத்தியெல்லாம் துணி பிடிச்சி இறக்கிடுவா.
நானும் துணி தான்.
அப்படியா? எனக்கு அது வராது. இப்போ இந்த எண்ணெயை வெளியில் தள்ளுமா நம்ம ஊற்றுனதை?
இல்லை, வேணா நிறைய ஊற்றிக்கலாம். அது இறக்கி சாப்பிடும் போதும்.
ஓ, அப்போ என்ன பதம்னு பார்த்து இறக்குவீங்க?
என்னங்கம்மா?
அது என்ன பதத்தில் இறக்குவீங்க?
அது கொஞ்சம் கட்டியாக வரும் பார்த்தீங்களா, களி மாதிரி அந்த ஸ்டேஜ்.
அந்த மாதிரி.
எண்ணெயும் சாப்பிடும் போதும் ஊற்றிக்கலாம்.
சாப்பிடும்போதும்
ஊற்றிக்கலாம்.
ஸோ களி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ இது அவ்வளோதானாப்பா?
ஆமாம், அவ்வளோதான்.
அடுப்பு ஆஃப் பண்ணுமா இல்லை?
ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ ஆற ஆற இறுகிக்கும். ஏன்னா நீங்கள் கொண்டு வரும்போது பார்த்தேன் அப்படியே எடுத்து
ம்.
ம்.
அல்வா மாதிரி வந்தது. ஸோ ஆற ஆற இறுகி ரெடி ஆகிடும்.
ம்.
ஆமாம்.
இதுக்கு மேலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதா இல்லை அப்படியே சாப்பிடலாமா?
ஊற்றி சாப்பிட்லாம்.
விட்டு சாப்பிடலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம்.
ஓகே ஓகே, சூப்பர்.
விருப்பம் இருக்கிறவங்க ஊற்றிக்கலாம். இல்லை எண்ணெய் வேண்டாம் இப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ அப்படி சாப்பிட்றதுன்னா ஏற்கனவே எண்ணெய் இருக்கிறதுனால அதில் பெரிய பிள்ளையான பிள்ளைங்களுக்குலாம் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க.
ம். ஆ இந்த மாதிரி.
பட் ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ரெண்டாவது நல்லெண்ணெய் வந்து அது மேலே ஊற்றி கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் வீடுங்களில் வந்து நெய் தான் ஊற்றுவாங்க.
ஆமாம், ஊற்றி. ஆ.
பண்ண இதுவாக பழக்கிறதுனால வித்தியாசமாக இருக்குது நல்லெண்ணெய்.
எப்போவுமே நல்லெண்ணெய் தான். வயசுக்கு வந்ததுலேருந்து அந்த முட்டை நல்லெண்ணெய் தானே கொடுப்பாங்க.
ஆனால்
அந்த களி செய்வாங்க.
களி ஓகே. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நல்ல ஒரு உளுந்து களி சூப்பராக இருந்ததுங்க. என்னடா இவங்களை வச்சுட்டு சொல்ல சொல்ல நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து எப்பவுமே யான் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம்னா, நமக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சதா 4 பேர்கிட்ட சொன்னால் 4 பேருக்கு அது பயனுள்ள விஷயமா மாறும் இல்லையா? அதனால தான். ஸோ நான் என்ஜாய் பண்ண ஒரு விஷயத்தை தான் ஏற்கனவே உளுந்து பால் பார்த்துருப்பீங்க, இப்போ உளுந்து களி ரெண்டுமே நிச்சயமான நேர்களாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. அதுக்கு முன்னாடி இவங்களை வச்சு ஒரு தக்காளி சாதமும் திருப்பி நம்ம பண்ணிடுவோம். அந்த வீடியோவும் எடுத்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.